அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு நிறைய லேயர்ஸோட கிறிஸ்பியான ஃப்ளேக்கியான சிக்கன் கச்சோரி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் snacks க்கு இது அல்டிமேட்டாக இருக்கும். இது கிட்டத்தட்ட சமோசா மாதிரி தான் இருக்கும். ஆனால் சமோசாவை விட பெட்டர் டேஸ்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நான் இப்போ சிக்கன் வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மட்டன், பீஃப் எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுல்ல 2.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த டோ ரொம்ப சாஃப்டாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாவும் இருக்கக்கூடாது. ஸோ பக்குவமா பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல மாவு காஞ்சு போகாம இருக்கிறதுக்கு கொஞ்சமா நான் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதை ஓரமா எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததா ஒரு பேன்ல தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கன் கைமா சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன்ல கொஞ்சமா தண்ணி விடும், அதனால தண்ணியெல்லாம் வத்தி சிக்கனோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா சாப் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான ஃபில்லிங் தயாராயிருச்சு. அடுத்ததா நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சிருக்க மாவை பரத்த ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை நான் குட்டி குட்டி பால்ஸா டிவைட் பண்ணிக்கிறேன். இந்த மாவுக்கு சரியா 10 உருண்டைகள் வந்துச்சு. இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம பரத்திட்டு ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு பரத்துறதுக்கு தேவையான அளவுக்கு மாவை தூவி விட்டு எந்த அளவுக்கு நம்மளால மெலிசா பரத்தி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பரத்தி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி நிறைய லேயர்ஸோட கிறிஸ்பியா ஃபிளேக்கியா வரணும்னா எந்த அளவுக்கு நம்ம மெலிசா பரத்த முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா பரத்தி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிறிஸ்பியா வராது. இப்ப மாவை இந்த அளவுக்கு மெலிசா பரத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேல கொஞ்சமா பட்டரை மெல்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா கொஞ்சமா நெய் எடுத்து மெல்ட் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணதுக்கு பிறகு மேல கொஞ்சமா வரமாவு தூவிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைட்லயும் ஃபோல்டு பண்ணிட்டு இப்போ இதுக்கு மேல பட்டர் அப்ளை பண்ணி வரமாவு தூவிக்கலாம். இப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு அழுத்தம் கொடுக்காம லைட்டா பரத்தி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் பட்டர் அப்ளை பண்ணி வரமாவு தூவிக்கலாம். இப்போ இதை நான் காட்டுற மாதிரியே ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபைனலாக நம்ம ரோல் பண்ணி வச்சிருக்க மாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு 2 பீஸ் கிடைக்கும். இப்போ நம்ம வச்சிருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே சேம் ப்ராசஸ் படி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம ரோல் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுகள் எல்லாத்தையுமே ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக பரத்தி விட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்க ஃபில்லிங்ஸ் எல்லாத்தையுமே இதில் சென்டர்ல வைக்கலாம். ஃபில்லிங்ஸ்லாம் வச்சதுக்கு பிறகு நம்ம மோமோஸ்லாம் மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக மடிச்சு எடுத்ததுக்கு பிறகு இந்த ஃபில்லிங்ஸ்லாம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வேணும்னா இதை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி அழுத்தம் கொடுத்து விட்டுறலாம். பட் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த இடம் கொஞ்சம் மொத்தமாக வேகாமல் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக நான் அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவுகள்லையுமே நம்ம ஃபில்லிங்ஸை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததா ஒரு கடாயில ஃப்ரை பண்றதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையுமே போட்டு மீடியம் ஃப்ளேம்ல நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பூரிலாம் சுட்டு எடுக்கிறப்போ பூரி நல்லா உப்பலா வரணுன்றதுக்காக பூரி மேல எண்ணெய் ஊற்றுவோம்ல, அதே கான்செப்ட்ல கச்சோரியையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ரொம்பவுமே கிறிஸ்பியாவும் லேயர் லேயராகவும் வரும். ஸோ அவ்வளோதான், ரொம்பவுமே கிறிஸ்பியான ஃப்ளேக்கியான சிக்கன் கச்சோரி ரெடி ஆயிருச்சு. நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.